இன்னைக்கு நாம சென்னை ரீஜன்ல இருக்கக்கூடிய டாப் ஃபிஃப்டி இன்ஜினியரிங் காலேஜஸ் பத்தி பார்க்க போறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா அட்டானமஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேம் அட்டானமஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல top fifty autonomous engineering colleges பத்தி டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல ஃபுல் ஃப்ரீயா படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்படி இல்லைன்னா சென்னை ரீஜன்ல லோ ஃபீஸ்ல நல்ல அட்டானமஸ் காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம கண்டென்ட்டுக்கு போகலாம். சென்னை ரீஜன்ல இருக்கக்கூடிய டாப் அட்டானமஸ் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிஇஜி கேம்பஸ். ஓகேங்களா? இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து ஒன். செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது எம்ஐடி கேம்பஸ், இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து ஃபோர். ஓகேங்களா? தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய பெஸ்ட் அட்டானமஸ் காலேஜ்னு பார்க்கும்போது A C T campus, Alagappa college of technology. ஓகேங்களா? இதோடைய கவுன்சிலிங் கோட் வந்து டூ. அடுத்தது வந்து school of architecture and planning, இதுவுமே அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ். இதோடைய இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து த்ரீ. அடுத்தது எஸ்எஸ்என் காலேஜ். ஓகேங்களா? சென்னை ரீஜன்ல இருக்கக்கூடிய எஸ்எஸ்என் காலேஜ். ஸோ இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one three one five. அடுத்தது வந்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். ஓகேங்களா? சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கிறது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். இதோடைய counselling code one two double one. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து பாத்தீங்கன்னா ஒன் டூ டபுள் ஒன். சரிங்களா? One two double one. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிஐடி. ஓகேங்களா? C I T Chennai institute of technology. இதோடைய counselling code one three double nine. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்தது வந்து ஆர்எம்கே. ஓகேங்களா? ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து ட்ரிபிள் ஒன் த்ரீ. ஓகேங்களா? Triple one three. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா S V C Sri Venkateswara college of engineering. இதோடைய counselling code one two one nine. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one two one nine. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Loyola Icom engineering and technology. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one four five zero. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. முன்னாடி சொல்றது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ், இப்ப சொல்றது ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இது வந்து லெவன்த் பிளேஸ்ல இருக்குது. இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து ஒன் ஃபோர் த்ரீ டூ. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் பிளேஸ்ல இருக்கிறது ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ். இதோடைய counselling code one three zero four. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்தது தேர்டீன்த் பிளேஸ்ல இருக்கிறது ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ். இதோடைய counselling code one four one nine. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். ஃபோர்டீன்த் பிளேஸ்ல இருக்கிறது Prince Sri Venkateswara Padmavathi engineering college. இதோடைய counselling code one four one four.
அடுத்து வந்து Saint Joseph College of Engineering. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one three one seven. அடுத்தது வந்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one two one six. அடுத்தது வந்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one two one zero. அடுத்தது வந்து ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ், ஓகேங்களா? இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code triple one two. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா R M K College of Engineering and Technology, ஓகேங்களா? R M K College of Engineering and Technology, இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய கவுன்சிலிங் கோடு வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஒன் டூ எயிட், ஓகேங்களா? அடுத்தது டுவெண்ட்டியத் பிளேஸ்ல இருக்கிறது எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one four double two. Sri Sairam Institute of Technology, இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து ஒன் த்ரீ டூ ஃபோர். அடுத்தது மீனாட்சி சுந்தரம் இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code one three zero nine. அடுத்தது வந்து Saint Joseph Institute of Technology, ஓகேங்களா? Saint Joseph Institute of Technology வந்து ஒரு autonomous college. Counselling code double one four nine, ஓகேவா? அடுத்தது வந்து கேசிஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து one three double one. Twenty fifth பிளேஸ்ல இருக்கிறது வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து டபுள் ஒன் டூ ஜீரோ. அடுத்தது ஜேஎன்என் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியரிங். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து ஒன் ஒன் டூ சிக்ஸ். அடுத்தது வேல்டெக் மல்டிடெக். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து ட்ரிபிள் ஒன் எயிட். அடுத்தது வேல்டெக் ஹைடெக். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். கவுன்சிலிங் கோடு வந்து டபுள் ஒன் டபுள் டூ. அடுத்தது எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ். இது வந்து ஒரு autonomous college. Counselling code triple one four. அடுத்தது J P R Institute of Technology. Thirtieth பிளேஸ்ல இருக்கிறது ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். இதோடைய counselling code double one four zero. அடுத்து தேர்ட்டி ஒன்த் பிளேஸ்ல இருக்கிறது ஜெருசலேம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இதோடைய அட்டானமஸ் காலேஜ். இது வந்து autonomous college. Counselling code one three zero seven. அடுத்தது டிஎம்ஐ காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். டூ பிளேஸ்ல இருக்கிறது அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இது வந்து ஒரு autonomous college. Counselling code one three one six. அடுத்தது தியூஷா இன்ஜினியரிங் காலேஜ். இதோடைய கவுன்சிலிங் கோடு த்ரீ பிளேஸ்ல இருக்கிறது. இதோடைய counselling code triple one zero. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். தேர்ட்டி ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கிறது Dhanalakshmi College of Engineering, one four zero five counselling code. இது வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ். அடுத்தது Anand Institute of Higher Technology. இது வந்து ஒரு autonomous college. Counselling code one three zero three. அடுத்தது Sri Venkateswara College of Engineering and Technology, counselling code one four one three, autonomous college. Thirty seventh பிளேஸ்ல இருக்கிறது
Peri Institute of Technology, counselling code one four five two.
இன்னும் other autonomous engineering colleges Chennai region பார்க்கும்போது முகமது சாதக் one three zero one counselling code, G R T counselling code one two three eight, Kings College one two zero seven counselling code, Prince T Bhavani one four three one, Prince Doctor K Vasudevan one four four two. ஓகேவா? இதுதான் ஓவரால் அட்டானமஸ் காலேஜஸ்.